அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான அறிவியல்லேருந்து அளவீடுகள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் என்ன பாருங்கள், ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அளவு நாடா. இரண்டாவது வினா, நீளத்தின் எஸ்ஐ அலகு யாது? நீளத்தின் எஸ்ஐ அலகு யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மீட்டர். மூன்றாவது வினா, அடர்த்தியின் எஸ்ஐ அலகு என்ன? அடர்த்தியின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான விடை option B kilogram per metre cube. அடர்த்தியின் எஸ்ஐ அலகு கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப். நாலாவது வினா, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கெல்வின். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். ஐந்தாவது வினா, ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கேண்டிலா. ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா. ஆறாவது வினா, மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆம்பியர். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். ஏழாவது வினா, பொருளின் அளவின் எஸ்ஐ அலகு என்ன? பொருளின் அளவு எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மோல். எட்டாவது வினா, ஒரு கேலன் என்பது என்ன? ஒரு கேலன் என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு மில்லி லிட்டர். ஒன்பதாவது வினா, ஒரு ஹெச்பி என்பது எத்தனை வாட்? ஒரு ஹெச்பி என்பது எத்தனை வாட்? அதாவது ஒரு குதிரைத்திறன் என்பது எத்தனை வாட்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எழுநூற்றி நாற்பத்தாறு வாட். பத்தாவது வினா, ஒரு கழுதைத்திறன் என்பது எத்தனை வாட்? ஒரு கழுதைத்திறன் என்பது எத்தனை வாட்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரநூத்தம்பது what. பதினோராவது வினா, தலக்கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? தலக்கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ரேடியன். தலக்கோணத்தின் எஸ்ஐ அலகு ரேடியன். பன்னெண்டாவது வினா, திண்ம கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? திண்ம கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஸ்டேடியன். திண்ம கோணம் ஸ்டேடியன். பதிமூன்றாவது வினா, மின்னோட்டத்தை அளவிட பயன்படும் கருவி எது? மின்னோட்டத்தை அளவிட பயன்படும் கருவி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அம்மீட்டர். பதினாலாவது வினா, ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு ஏழு என்ற எண்ணை முழுமையாக்குக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு. இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு ஏழு அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல அஞ்சு அல்லது அஞ்சுக்கு மேலே வரும்போது பக்கத்தில் உள்ள ஒரு எண்ணை வந்து அதிகரிக்கணும். அப்போ இங்கே ஒன்று புள்ளி ஒம்பது ஆறுன்னு இருக்குல்ல, அப்போ ஒன்று புள்ளி ஒம்பது ஏழாக மாற்றணும். இதுதான் எல்லாத்துக்கும் வரும். அடுத்தது ஃபோர்ட் நைட் என்பது என்ன? ஃபோர்ட் நைட் என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பதினாலு நாட்கள். ஃபோர்ட் நைட் என்பது பதினாலு நாட்கள். பதினாறாவது வினா, ஒரு மெட்ரிக் டன் என்பது எவ்வளவு? ஒரு மெட்ரிக் டன் என்பது எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பத்து குவிண்டால். ஒரு மெட்ரிக் டன் என்பது பத்து குவிண்டால். பதினேழாவது வினா, ஒளித்திறனின் எஸ்ஐ அலகு என்ன? ஒளித்திறனின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி லூமன். ஒளித்திறனின் எஸ்ஐ அலகு லூமன். பதினெட்டாவது வினா, ஒரு டிஎம்சி அதாவது தௌசண்ட் மில்லியன் கியூபிக் ஃபீட் என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ரெண்டு புள்ளி எட்டு மூணு இன்ட்டு பத்து அடுக்கு பத்து லிட்டர். பத்தொன்பதாவது வினா, பருமனின் எஸ்ஐ அலகு யாது? பருமனின் எஸ்ஐ அலகு யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மீட்டர் கியூப். இருபதாவது வினா, ஒரு நானோமீட்டர் என்பது எத்தனை மீட்டர்? ஒரு நானோமீட்டர் என்பது கீழ்கண்டவற்றுள் எத்தனை மீட்டர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது. ஒரு நானோமீட்டர் என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது. இருபத்தொராவது வினா, மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு யாது? மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு யாது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வோல்ட். மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு வோல்ட். இருபத்தி ரெண்டாவது வினா, மின்தடையின் எஸ்ஐ அலகு யாது? மின்தடையின் எஸ்ஐ அலகு யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஓம். மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம். இருபத்தி மூன்றாவது வினா, காந்தப்புலத்தின் அலகு என்ன? காந்தப்புலத்தின் அலகு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி டெஸ்லா. இருபத்தி நாலாவது வினா, ஒளியினை எந்த அலகால் அளக்கிறோம்? ஒளியினை எந்த அலகால் அளக்கிறோம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டெசிபல். இருபத்தஞ்சாவது வினா, விசையின் அலகு என்ன? விசையின் அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி நியூட்டன். விசையின் அலகு நியூட்டன். இருபத்தி ஆறாவது வினா, காற்றின் வேகத்தை அளக்க பயன்படும் கருவி எது? ஒரு முக்கியமான வினா, காற்றின் வேகத்தை அளக்க பயன்படும் கருவி எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி அனிமோமீட்டர். காற்றின் வேகத்தை அளக்க பயன்படும் கருவி அனிமோமீட்டர். இருபத்தி ஏழாவது வினா, அழுத்தத்தின் அலகு என்ன? அழுத்தத்தின் அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி பாஸ்கல். அழுத்தத்தின் அலகு பாஸ்கல். இருபத்தெட்டாவது வினா, பரப்பு இழுவிசையின் அலகு என்ன? பரப்பு இழுவிசையின் அலகு என்ன? இதற்கு சரியான விடை option A newton metre minus one. இருபத்தொன்பதாவது வினா, கதிர்வீச்சின் அலகு என்ன? கதிர்வீச்சின் அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ரான்ஜன். முப்பதாவது வினா, அதிர்வெண்ணின் அலகு என்ன? அதிர்வெண்ணின் அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஹெர்ட்ஸ். முப்பத்தி ஓராவது வினா, அணுக்களை எந்த அலகால் அளக்கிறோம்? அணுக்களை எந்த அலகால் அளக்கிறோம்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ நானோமீட்டர். முப்பத்தி ரெண்டாவது வினா, நரம்பு செல்லின் அலகு என்ன? நரம்பு செல்லின் அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி நியூரான். முப்பத்தி மூன்றாவது வினா, நுண்ணுயிர்களை எந்த அலகால் அளக்கலாம்? நுண்ணுயிரிகளை எந்த அலகால் அளக்கலாம்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மைக்ரான். நுண்ணுயிர்களை வந்து மைக்ரான் அல்லது மில்லி மைக்ரான் என்ற அலகால் அளக்கலாம். முப்பத்தி நாலாவது வினா, பாக்டீரியாவை எந்த அலகால் அளக்கலாம்? பாக்டீரியாவை எந்த அலகால் அளக்கலாம்?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி மைக்ரான். ஒரு மைக்ரான் என்பது ஒன்று பை ஆயிரம் மில்லிமீட்டர். ஒரு மைக்ரான் என்பது ஒன்று பை ஆயிரம் மில்லிமீட்டர். முப்பத்தஞ்சாவது வினா, சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு என்ன? சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ நெஃப்ரான். சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு நெஃப்ரான். முப்பத்தி ஆறாவது வினா, மின் கடத்திறனின் எஸ்ஐ அலகு என்ன? மின் கடத்திறனின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி மோ. மோ என்பது ஒன்று பை ஓம். மோ என்பது ஒன்று பை ஓம். அதாவது மின்தடையோட தலைகீழி தான் மின் கடத்திறன். முக்கியமானது பார்த்துங்க. முப்பத்தி ஏழாவது வினா, வேலை ஆற்றலின் அலகு என்ன? வேலை மற்றும் ஆற்றலின் அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஜூல். முப்பத்தி எட்டாவது வினா, முடுக்கத்தின் எஸ்ஐ அலகு என்ன? முடுக்கத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ மீட்டர் பெர் வினாடி ஸ்கொயர். முப்பத்தி ஒன்பதாவது வினா, உந்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? உந்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கு சரியான விடை option B kilogram per metre வினாடி மைனஸ் ஒன்று. உந்தத்தின் அலகு கிலோகிராம் பெர் மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்று. நாற்பதாவது வினா, திசை வேகத்தின் அலகு என்ன? திசை வேகத்தின் அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி மீட்டர் பெர் வினாடி. நாற்பத்தோராவது வினா, மீட்சி குணகத்தின் அலகு என்ன? மீட்சி குணகத்தின் அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பாஸ்கல். நாற்பத்தி ரெண்டாவது வினா, கனத்தாக்கு விசையின் எஸ்ஐ அலகு என்ன? கனத்தாக்கு விசையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி நியூட்டன் வினாடி. நாற்பத்தி மூன்றாவது வினா, வெப்பத்தின் அலகு என்ன? வெப்பத்தின் அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஜூல். நாற்பத்தி நாலாவது வினா, மின்னூட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? மின்னூட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கூலும். நாற்பத்தஞ்சாவது வினா, லென்ஸின் திறனின் எஸ்ஐ அலகு என்ன? ஒரு முக்கியமான வினா, லென்ஸின் திறனின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி டயாப்டர். நாற்பத்தாறாவது வினா, தூய தங்கத்தின் எத்தனை கேரட்? தூய தங்கம் எத்தனை கேரட்?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இருபத்தி நாலு கேரட். நாற்பத்தி ஏழாவது வினா, வினாடி ஊசலின் அலைவு நேரம் என்ன? வினாடி ஊசலின் அலைவு நேரம் என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ரெண்டு வினாடி. நாற்பத்தெட்டாவது வினா, நிறையின் எஸ்ஐ அலகு என்ன? நிறையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ கிலோகிராம். நாற்பத்தொன்பதாவது வினா, தெளிவு காட்சியின் மீச்சிறு தொலைவு என்ன? தெளிவுறு காட்சியின் மீச்சிறு தொலைவு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி இருபத்தஞ்சி சென்டிமீட்டர். கடைசி வினா, மின்திறனின் எஸ்ஐ அலகு என்ன? மின்திறனின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி what. நண்பர்களே, நீ நம்ம அறிவியலிருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் அளவீடுகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்னே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.